வணக்கம், இது உங்க Tamil Trends. இந்த நாட்டில் மக்களுக்கு வீடு, மின்சாரம், கல்வி மற்றும் மருத்துவம் அனைத்தும் இலவசம். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை. உலகில் அனைத்து நாடுகளும் மக்களுக்கு சேவை வழங்குவதற்கு குறிப்பிடத்தக்க வரியை வசூலிக்கிறது. சில நாடுகள் அளவிற்கு அதிகமாக வரி வசூலித்து மக்களை வதைக்கிறது. ஆனால் சில நாடுகள் மக்களுக்கு அனைத்து சேவைகளையும் இலவசமாக வழங்குகிறது. கேட்பதற்கு நம்ப முடியாததாக தோன்றினாலும் இதுதான் உண்மை. இந்தியாவின் அண்டை நாடான bhutan பெரும்பாலும் பொதுமக்களுக்கு சொர்க்கமாகவே கருதப்படுகிறது. ஏனெனில் இங்கு நீங்கள் வீடு கட்ட விரும்பினால் அரசர் இலவசமாக நிலம் வழங்குகிறார். உணவு, மின்சாரம், கல்வி போன்ற அடிப்படை தேவைகளும் இலவசமாக வழங்கப்படுகின்றன. அனைத்திற்கும் மேலாக அனைத்து நோய்களுக்கும் சிகிச்சை முற்றிலும் இலவசம். அதனால்தான் இந்த நாடு சொர்க்கம் என்று அழைக்கப்படுகிறது. இன்றைய வரி சூழ் உலகில் இத்தகைய அரசு இருப்பது மிகவும் அரிதானது. ஆனால் பொதுமக்கள் இதற்கு ஒரே ஒரு நிபந்தனையை மட்டும் பூர்த்தி செய்ய வேண்டும். பூட்டானில் பிச்சைக்காரர்களே, வீடற்ற நபர்களே இல்லை. ஒவ்வொரு குடிமகனும் ஒரு வீடு உள்ளது. மக்கள் பொதுவாக மகிழ்ச்சியான வாழ்க்கையை நடத்துகிறார்கள். அரசு மருத்துவமனைகள் மற்றும் சுகாதார மையங்கள் இலவசமாக சிகிச்சை மற்றும் மருந்துகளை வழங்குகின்றன. கடுமையான மருத்துவ பிரச்சனைகளுக்கு வெளிநாட்டில் சிகிச்சைக்கான செலவை கூட அரசாங்கமே ஏற்றுக்கொள்கிறது. பூட்டானில் இப்பொழுது தொலைக்காட்சி மற்றும் இணைய அணுகல் இருந்தாலும் அந்நாட்டின் வாழ்க்கை முறைகளில் வெளிநாட்டு கலாச்சாரங்களின் எதிர்மறையான தாக்கத்தை தடுக்க இந்த சேவைகள் பல ஆண்டுகளாக தடை செய்யப்பட்டன. இந்த தடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் மன்னரால் நீக்கப்பட்டது. தொலைக்காட்சியை கடைசியாக ஏற்றுக்கொண்ட நாடாக மாறியது. இரண்டாயிரத்தி எட்டில் bhutan மக்களின் உள் அமைதி மற்றும் நல்வாழ்வுக்கு முன்னுரிமை அளிக்க கிராஸ் நேஷனல் ஹாப்பினஸ் குழுவை நிறுவியது. தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் கூட தனிநபர்கள் தங்கள் வாழ்க்கையில் திருப்தி அடைகிறார்களா என்பதை குறிக்கும் ஒரு கேள்வியை உள்ளடக்கியது. கிராஸ் நேஷனல் ஹாப்பினஸை அளவிடும் மகிழ்ச்சிக்கான அமைச்சகமும் நாட்டில் உள்ளது. பூட்டானின் வாழ்க்கை தரம் நிதிநிலை மற்றும் மனநலனுக்கு இடையிலான சமநிலையால் தீர்மானிக்கப்படுகிறது. பூட்டானில் வீடற்றவர்கள் என்று யாருமே இல்லை. யாராவது தங்கள் வீட்டை இழந்தால் அவர்கள் உடனடியாக ராஜாவை அணுக வேண்டும். அவர் அவர்களுக்கு வீடு கட்டவும் காய்கறிகளை வளர்க்கவும் ஒரு நிலத்தை வழங்குகிறார். bhutan மக்கள் பொதுவாக தங்களை மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் உணர்கின்றனர். தொடக்க நிலை முதல் உயர்நிலை வரை கல்வி இலவசம். அரசு பள்ளி கல்லூரிகளில் கல்வி கட்டணம் வசூலிக்கப்படுவதில்லை. சில சிறப்பு சந்தர்ப்பங்களில் வெளிநாடுகளில் உயர்கல்வி பெற அரசு உதவித்தொகை வழங்குகிறது. பூட்டானின் கிராமப்புறங்களில் வீடு உபயோகத்திற்காக ஒரு குறிப்பிட்ட அளவு மின்சாரம் இலவசமாக வழங்கப்படுகிறது. இதன் மூலம் குறிப்பாக சிறிய குடும்பங்கள் மற்றும் குறைந்த வருமானம் உள்ள குடும்பங்கள் பயனடைகின்றன.
விவசாயிகள் விதைகள், உரங்கள் மற்றும் கருவிகளுக்கு அரசிடமிருந்து மானியம் பெறுகிறார்கள். bhutan மக்கள் பாரம்பரியமாக தனித்துவமான ஆடைகளை அணிவார்கள். ஆண்கள் கோஸ் எனப்படும் முழங்கால் வரையிலான ஆடைகளை அணிவார்கள். பெண்கள் கிராஸ் எனப்படும் நீளமான ஆடைகளை அணிவார்கள். ஒருவரின் நிலை மற்றும் சமூக அந்தஸ்து அவர்களது இடது தோளில் போர்த்தப்பட்ட கழுத்து துண்டுகளின் நிறத்தால் அடையாளம் காணப்படலாம். சாமானியர்கள் வெள்ளை நிற துண்டை அணிவார்கள். பிரபுக்கள் மற்றும் துறவிகள் மஞ்சள் நிற துண்டை அணிவார்கள். நீண்ட காலமாக பூட்டானின் உலகில் இருந்து தனிமைப்படுத்தப்பட்டு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுதான் முதன் முதலில் வெளிநாடு சுற்றுலா பயணிகள் அந்த நாட்டை பார்வையிட அனுமதிக்கப்பட்டனர். இப்பொழுதும் கூட வெளிநாட்டு மக்களின் செயல்பாடுகளை அதிகாரிகள் உன்னிப்பாக கண்காணிக்கின்றனர். இருப்பினும் bhutan வேகமாக நவீனமயமாகி வருகிறது. தலைநகர் திம்புவில் ஸ்மார்ட் போன்களும் கரோக்கி பார்களும் சர்வ சாதாரணமாகிவிட்டன. பெரும்பான்மையான இளைஞர்களால் சமூக ஊடகங்கள் பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. இது அரசியல் பற்றிய வெளிப்படையான விவாதங்களுக்கு வழிவகுத்தது. bhutan சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் உலகளவில் முன்னணியில் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டிலேயே பிளாஸ்டிக் பைகள் தடை செய்யப்பட்டன. மேலும் புகையிலை பயன்படுத்துவது சட்டவிரோதமானது. சட்டப்படி நாட்டில் அறுபது சதவீதம் காடுகள் இருக்க வேண்டும். மேலும் பூட்டானின் மக்கள் மரம் நடுவதில் தொடர்ந்து ஆர்வமாக உள்ளனர். அற்புதமான இயற்கை அழகு மற்றும் வளமான கலாச்சாரம் இருந்த போதிலும் bhutan அதிகளவு சுற்றுலா பயணிகளை வேண்டுமென்றே தவிர்த்து வருகிறது. நாடு அதன் சுற்றுச்சூழலையும் கலாச்சார பாரம்பரியத்தையும் பாதுகாப்பதற்கு முன்னுரிமை அளிக்கிறது. பூட்டானின் முதன்மை ஏற்றுமதி மின்சாரம். அது நீர்மின் மூலம் இந்தியாவிற்கு விற்கிறது. அது மட்டுமன்றி மரம், சிமெண்ட், விவசாய பொருட்கள் மற்றும் கைவினைப் பொருட்கள் போன்றவற்றையும் ஏற்றுமதி செய்கிறது. bhutan இராணுவத்தை கொண்டிருந்தாலும் அதற்கு கடற்படையோ அல்லது விமானப்படையோ இல்லை. பூட்டானின் வான் பாதுகாப்பு தேவைகளை நிர்வகிப்பதில் இந்தியா உதவி. பூட்டானில் திருமணம் என்பது தனித்துவமான மரபுகளால் பிணைக்கப்பட்டுள்ளது. அரசு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அல்லது அதனுடைய நெருங்கிய தொடர்புடையவர்களை தவிர குடிமக்கள் வெளிநாட்டினரை திருமணம் செய்வது சட்டப்பூர்வமாக தடை செய்யப்பட்டுள்ளது. திருமண சடங்குகள் கலாச்சார பழக்க வழக்கங்களில் ஆழமாக வேரூன்றியுள்ளன. தேவையான சடங்குகளை முடித்த பிறகே ஒரு ஜோடி ஒரு குடும்பமாக அங்கீகரிக்கப்படுகிறது. பொதுவாக கணவர் மனைவியின் வீட்டிற்கு செல்கிறார். அவர் போதுமான அளவு சம்பாதித்தவுடன் அவர்கள் ஒரு தனி வீட்டிற்கு செல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க தமிழ்.